ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து SIRAJ அவர்கிட்ட இதை தான் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். அவர் பண்ணது வந்து கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி சிராஜுக்கு வந்து ஏபி டிவில்லியர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையே நடந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா வந்து தோ தோற்றுருப்பாங்க. இப்போ இந்த டெஸ்ட்டில் வந்து அதிகமாக பேசப்பட்ட பிளேயர் வந்து யார் அப்படின்னா ஒரு புறம் SIRAJ, இன்னொரு புறம் டிரேவிஸ் ஹெட். இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பொருத்தமாக வந்திருக்கு. அதுவும் வந்து டிரேவிஸ் ஹெட்டுக்கும் நமக்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழாம் பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு முறை வந்து அவர் வந்து செஞ்சுரி அடித்தார் முக்கியமான ஒரு ஃபைனல் போட்டியில் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக. அப்போ ரெண்டு முறை வந்து நம்ம வந்து கப்பு வேர்ல்டு கப்பு வாங்காமல் போனதுக்கு வந்து டிரேவிஸ் ஹெட்டுடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் ஆஸ்திரேலியா அணியில். அதே மாதிரி தான் இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலையுமே நம்ம இந்தியா வந்து தோற்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் அந்த முதல் இடத்தை பறி கொடுத்துருக்காங்க. இதற்கும் முக்கியமான காரணம் யார் அப்படின்னா டிரேவிஸ் ஹெட்டு தான். நூற்றி நாற்பது ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். இவர் மட்டும் இவர் ஒரு ஆள் தான் செஞ்சுரியே வந்து போட்டிருக்காரு. இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து யாருமே செஞ்சுரி போடலை. முதல் டெஸ்ட்டில் நம்ம virat kohli செஞ்சுரி அடித்தார், jaiswal வந்து செஞ்சுரி அடித்தார். பட் இந்த ரெண்டாவது டெஸ்ட்டில் எந்த பிளேயருமே செஞ்சுரி போடாதப்ப தனியாலாம் பார்த்தீங்க அப்படின்னா டிரேவிஸ் ஹெட் வந்து ஒரு காட்டு காட்டிட்டு போயிட்டார். அப்போ வந்து அவரை வந்து அவுட் ஆக்குனது வந்து SIRAJ தான். அப்போ அவரை வந்து அவுட் ஆக்குன கடுப்பில் SIRAJ வந்து திட்டிருப்பார். அப்போ வந்து இவங்களுக்குள்ள வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்டே நடந்திருக்கும், சண்டை கைகலப்பு ஆகிற வரைக்கும் வந்து போயிருக்கும். அப்போ வந்து டிரேவிஸ் ஹெட்டு பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு என்ன சொன்னார்னா, நான் வந்து நல்ல பால் அப்படின்னு சொல்லி சிராஜை பாராட்டினேன், அவர் தான் என்னை வந்து திட்டினார் அப்படிங்கிற மாதிரி டிரேவிஸ் ஹெட்டு வந்து அவரை வந்து அவர் நல்ல ஒரு மாதிரி வந்து காமிச்சிருப்பார். அப்போ SIRAJ வந்து உண்மையை சொல்லிட்டார், இல்லை அவர் என்ன ஒன்றும் பாராட்டிலாம் ஒன்றும் பேசலை, அவர் தான் ஆரம்பத்தில் என்னை திட்டினார், பதிலுக்கு தான் நானும் வந்து திட்டிட்டு வெளில போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி SIRAJ வந்து விளக்கம் வந்து கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை அவங்களே முடிச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து இந்தியா வந்து பேட் பிடிக்க போனப்போ SIRAJ உள்ளே வந்தப்போ அந்த இடத்துல ஸ்லிப்பில் நின்ற டிரேவிஸ் ஹெட் வந்து வாண்டடாகவே போயிட்டு வந்து SIRAJ கிட்ட வந்து எதுவும் பர்சனலாக எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டார். ஸோ அவங்களுக்குள்ள சண்டை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சு ரெண்டு பேரும் வந்து சகஜமாக வந்து ஹேண்ட் ஷேக் வந்து பண்ணாங்க, சகஜமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. cricket இந்த மாதிரி சண்டைகள்லாம் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து இயல்பான ஒரு விஷயம் தான். பட் ஆனால் SIRAJ வந்து ரொம்ப ஒரு அக்ரெசிவாக இருந்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து பலரும் வந்து கேள்வி எழுப்புனாங்க. இப்போ வந்து இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஏபி டிவில்லியர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹெட்டு தான் வந்து ஒரு மேட்ச் வின்னிங் செஞ்சுரியை வந்து அடித்தவர். அந்த மாதிரி வந்து பயங்கரமாக எதிரணிக்கு வந்து ஒரு குடைச்சல் கொடுத்து ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டார் அப்படிங்கிறப்ப அவர் அவுட் ஆகுறப்ப பவுலர்கள் வந்து இந்த மாதிரி யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா பண்ணுவாங்க. SIRAJ நான் ரொம்ப காலம் அவர் கூட வந்து ஆடி இருக்கேன். SIRAJ இதுதான் வந்து எதிர்பார்க்குறோம். அவரோட ஸ்பெஷலே வந்து இதுதான். அவர் வந்து இப்போ வந்து போராடுவார், தன்னால் முடிஞ்சதை டீமுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் வந்து விட்டு கொடுக்க மாட்டார். என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தேவையோ ஜெயிக்கிறதுக்கு அது எல்லாத்தையுமே வந்து பண்ணுவார். ரொம்ப அக்ரஸிவாக வந்து இருப்பார். அது எல்லாமே வந்து ஜெயிக்கிறதுக்கு தான். cricket பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேனுக்கு எதிராக ஒரு பவுலர் பண்ணுறாருன்னா அது எல்லை மீறி போயிடக்கூடாது. இந்த இடத்துல எல்லை மீறி போகிறதுங்கிறது வந்து ஒரு மத ரீதியாகவோ இன ரீதியாகவோ அந்த மாதிரி வந்து திட்டினாங்க அப்படின்னா தான் அது வந்து எல்லை மீறி போகிறதுன்னு அர்த்தம். இது வந்து சும்மா ரெண்டு பேருக்குள்ள வார்த்தை மோதல் அப்படிங்கிறது எல்லா ஒரு முக்கியமான போட்டியில் எல்லாருக்குள்ளேயும் வந்து நடக்கும். அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து SIRAJ பண்ணது வந்து ஒரு தப்புன்னா நான் வந்து சொல்ல மாட்டேன். அது வந்து ஒரு பெரிய போட்டியில் இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடந்துக்கணும். அப்போ தான் வந்து cricket வந்து ஒரு விறுவிறுப்பாக வந்து போகும்னு வந்து சொல்லலாம். அதனால் வந்து இந்த மாதிரி ஆர்குமெண்ட்டு சண்டைகள் இதெல்லாம் வந்து நிறையா நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பெருசுப்படுத்த வேணாம், SIRAJ மேலே எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏபிடி வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. நன்றி.